Praise the Lord. ஆண்டவர் ரட்சகருமாய் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் அனைவரையும் அன்போடு கூட அந்த காலை வேளையிலே வாழ்த்துகிறேன். இந்த நாள் நம்முடைய தியானத்திற்காக அப்போஸ்தலர் நடபடிகள் இரண்டாம் அதிகாரம் ஐந்தாவது வசனம். வானத்தின் கீழ் இருக்கிற சகல தேசத்தாரிலும் இருந்து வந்த தேவ பக்தியுள்ள யூதர்கள் அப்பொழுது எருசலேமிலே வாசம் பண்ணினார்கள். என்ன வாசிக்கிறோம்? தேவ பக்தியுள்ள யூதர்கள் என்று வாசிக்கிறோம். யூதர்களிலேயே யூதர்கள் இருந்தார்கள், தேவ பக்தி உள்ள யூதர்களும் இருந்தார்கள். பல இடங்களிலே யூதர்கள் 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 என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ஆனால் இங்கே தேவ பக்தி உள்ள யூதர்கள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இதே போல தான் இன்றைக்கு நம்மிலே கிறிஸ்தவர்களும் இருக்கிறார்கள், தேவ பக்தி உள்ள கிறிஸ்தவர்களும் இருக்கிறார்கள். கிறிஸ்தவர்கள் ஆலயத்துக்கு செல்லுகிறார்கள், கையிலே வேதம் இல்லை. ஆலயத்திற்கு சென்று அங்கே அவர்கள் பக்தியாக அமர்ந்திருப்பதில்லை. ஒருவருக்கொருவர் பேசிக்கொள்வார்கள், அல்லது செல்போன் எடுத்து எதையாவது பார்த்து கொண்டிருப்பார்கள். அங்கே போதகர் பிரசங்கம் பண்ணி கொண்டிருப்பார், அல்லது ஒருவரை ஒருவர் பார்த்து பரியாசம் செய்வார்கள். மற்றவர்கள் ஜபிப்பதை பார்த்து பரியாசம் பண்ணுவார்கள். பிரசங்கத்தை கேட்பார்கள், திரும்பி வருவார்கள். என்ன பிரசங்கம் செய்தார் என்பதெல்லாம் அவர்களுக்கு தெரியாது. சில சமயங்களில் தூங்கியும் விடுவார்கள். இதுதான் கிறிஸ்தவர்கள். ஆனால் தெய்வ பக்தி உள்ள கிறிஸ்தவர்கள் ஆலயத்திற்கு செல்வார்கள், கையிலே வேதத்தை எடுத்துக்கொண்டு செல்வார்கள். அவர்கள் வசனத்தை ஆர்வமாய் கேட்பார்கள், அதன்படி நடக்க பிரயாசப்படுவார்கள். அவர்களுக்கு அங்கே தூக்கம் வராது, அங்கே அவர்களுக்கு வேற கவனங்கள் வராது. கிறிஸ்தவர்கள் ஆயத்தமில்லாமல் ஆலயத்துக்கு செல்கிறார்கள். ஆனால் தேவபக்தி உள்ள கிறிஸ்தவர்களோ சகலவிதமான ஆயத்தங்களோடு கூட செல்கிறார்கள். முந்த நாளே அதற்காக ஆயத்தப்படுகிறார்கள், பரிசுத்தப்படுத்திக் கொள்ளுகிறார்கள், இருதயங்களை பரிசுத்தப்படுத்திக் கொள்ளுகிறார்கள். கிறிஸ்தவர்கள் ஞாயிற்றுக்கிழமை மட்டும் ஞானிகளைப் போல பரிசுத்தவான்களைப் போல தங்களை காட்டிக் கொள்கிறார்கள் தங்கள் வஸ்திரங்களினாலும். ஆனால் தெய்வ பக்தி உள்ள கிறிஸ்தவர்கள் ஞாயிற்றுக்கிழமை மட்டுமல்ல, வாரத்தின் ஏழு நாட்களும் இருபத்தி நான்கு மணி நேரமும் தன்னை தேவனுடைய பிள்ளையாக, தேவன் ஒருவர் தன்னை பார்த்து கொண்டிருக்கிறார், என்னுடைய எல்லா கிரியைகளையும் அவர் ஆராய்ந்து கொண்டிருக்கிறார் என்ற உணர்வோடு கூட வாழ்கிறார்கள். இதுதான் தேவ பக்தி உள்ள கிறிஸ்தவர்கள். கிறிஸ்தவர்களுக்கும் தேவ பக்தி உள்ள கிறிஸ்தவர்களுக்கும் இருக்கும் அடையாளங்கள் இதுதான் பிரியமானவர்களே. கிறிஸ்தவர்கள் வசனத்தை கேட்க வருகிறார்கள், ஆனால் அதன்படி நடப்பதில்லை. ஆனால் தேவ பக்தி உள்ள கிறிஸ்தவர்களோ வசனத்தின்படி நடக்க பிரயாசப்படுகிறார்கள். இன்றைக்கு நாம் எப்படிப்பட்டவர்களாக இருக்கிறோம் என்பதை சிந்தித்து பார்ப்போம். கிறிஸ்தவர்களாய் நம்மை நாம் வாழ்வது பெரிதல்ல, அல்லது நம்மை குறித்து அவர்கள் ஒரு கிறிஸ்தவர்கள் என்று சொல்லக்கூடாது. உங்கள் குடும்பத்தை பார்த்து ஒரு கிறிஸ்தவ குடும்பம் இங்கே இருக்கிறது என்று யாரும் சொல்லக்கூடாது. ஒரு தேவ பக்தி உள்ள கிறிஸ்தவ குடும்பம் இருக்கிறார்கள் என்று சொல்ல வேண்டும்.
ஒரு கிறிஸ்தவ பெண் இந்த வீட்டில் இருக்கிறாள், உங்கள் பையனுக்கு பார்க்கலாமா என்று யாரும் உங்கள் பிள்ளையை குறித்து சொல்லக்கூடாது. ஒரு தேவ பக்தி உள்ள ஒரு கிறிஸ்தவ பெண் இந்த வீட்டில் இருக்கிறார், பார்க்கலாமா என்று உங்களை குறித்து சொல்ல வேண்டும். உங்கள் பக்தியும் உங்கள் நீங்கள் ஆண்டவரை பின்பற்றும் விதமும் அவ்விதமாக இருக்கட்டும். கர்த்தருக்கு பயப்படுகிற பயம் இந்த நாட்களில் குறைந்து கொண்டே போகிறது. எனவே பெற்றோர்களாகிய நீங்கள் உங்கள் பிள்ளைகளை தெய்வ பக்தியிலே வளர்க்க பிரயாசப்படுங்கள். நீங்களும் தெய்வ பக்தி உள்ளவர்களாய் நடந்து கொள்ள பிரயாசப்படுங்கள். கர்த்தருக்கு பயப்படுவதனால் வருகிற ஆசீர்வாதங்கள் ஏராளமானவைகள் உண்டு. எனவே தெய்வ பக்தியுள்ள கிறிஸ்தவர்களாய் இந்த உலகத்தில் வாழ ஆண்டவர் உங்களுக்கு உதவி செய்வாராக. ஜெபிப்போம். பரிசுத்தமுள்ள நல்ல ஆண்டவரே, அந்த அருமையான காலை வேளைக்காய் ஸ்தோத்திரம். நீர் எங்களோடு பேசின வார்த்தைகளுக்காக நன்றி. கிறிஸ்தவர்களாக அல்ல, தெய்வ பக்தி உள்ள கிறிஸ்தவர்களாக நாங்கள் விளங்க நீர் எங்களுக்கு கிருபை செய்யும். ஏதோ கடமைக்காய் ஆலயத்துக்கு போகிறவர்களாய், கடமைக்காய் கிறிஸ்தவ ஜீவியம் செய்கிறவர்களாய், கிறிஸ்தவ பாரம்பரியங்களை காப்பாற்றுகிறவர்களாக அல்ல, நாங்கள் வசனத்தின்படி வாழுகிற கிறிஸ்தவர்களாக, கிறிஸ்துவை மையமாக வைத்து வாழுகிற கிறிஸ்தவர்களாக இருக்க எங்களுக்கு நீர் பலன் தாரும். இந்த நாள் முழுவதையும் இந்த ஆண்டையும் எங்களுக்கு ஆசீர்வாதமாய் மாற்றி தாரும். இயேசுவின் நாமத்தில் வேண்டுகிறோம் நல்ல பிதாவே, ஆமென். God bless you. Have a blessed day.